செயலிழந்து போன கை கால்கள், திடீர் உடல்நலக் குறைவு, செயற்கை சுவாசம், மருத்துவர் விடுத்த அந்த அதிர்ச்சி கேடு, கண்ணீரில் மூழ்கிய ரசிகர்கள். என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான மூத்த நடிகை நடிகை ராதிகா. தமிழ் சினிமாவில் நடிகை ராதிகா தனது பதினெட்டு வயசுல நடிகையா அறிமுகமானாங்க. இவங்க அறிமுகமானதுக்கு பிறகு இவங்க தமிழ் சினிமாவில் உச்சம் பெற்ற ஒரு நடிகையா இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் இவங்களுடைய நடிப்பு திறமை தான். என்னதான் ஒரு வாரிசு நடிகையா இருந்தாலும் இவங்க எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை முழு மனசோட ஏற்றுக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. ஆரம்பத்துலேருந்து இவங்க அப்ப இருந்த ரஜினி, கமல், சரத்குமார், சத்யராஜ், பிரபுன்னு எல்லா ஹீரோக்களுக்கும் ஜோடியா நடிச்சிருக்காங்க நடிகை ராதிகா. ராதிகாவை முதல் முதல் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினது இயக்குனர் பாரதி ராஜா. பாரதி ராஜா இயக்குன நிறைய படங்கள்ல நடிகை ராதிகா நடிச்சிருக்காங்க. அப்படி அப்படி ராதிகா தமிழ் தொடர்ந்து தெலுங்குலையும் மலையாளத்திலும் சில படம் நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகா ஒரு காலகட்டத்தில் முக்கியமான நடிகையாக நடித்தாலும் அதன் பிறகு தன்னுடைய பட வாய்ப்புகள் குறைய குறைய பட வாய்ப்புகளுக்காக தேடி அலைந்த ராதிகா தனக்கு கிடைச்ச மிக முக்கியமான கதாபாத்திரங்களை தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி தமிழ் சினிமாவில் ஒரு அம்மாவா, அக்காவா, அண்ணியா, நடிகையா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க நடிகை ராதிகா. நடிகை ராதாவுக்கு முதல் திருமணம் நடந்தது அவங்களுக்கு பிடிக்கல. அந்த திருமணம் விவாகரத்தாயிடுச்சு. அதன் பிறகு நடிகர் சரத்குமாரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க நடிகை ராதிகா. சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் இடையில திருமணம் ஆனதுக்கு பிறகு ராகுல் அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்காங்க. இப்படி எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருந்தா அவங்களோட திருமண வாழ்க்கையில நடிகை ராதிகா தமிழ் சினிமால இருக்கக்கூடிய எல்லா விதமான கதாபாத்திரமும் நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகர் சரத்குமாரும் ஒரு காலத்துல ஒரு முக்கியமான நடிகரா இருந்தாரு. அதன் பிறகு வயது மூப்பின் காரணமா அவரும் இப்போ தமிழ் சினிமால கிடைக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு இருக்காரு. இப்படி நடிகை ராதிகாவும் சரத்குமாரும் போட்டி போட்டு தமிழ் சினிமால முக்கியமான கதாபாத்திரங்களை பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நேரத்துல திடீர்னு நடிகை ராதிகாவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகை ராதிகா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு படங்கள்ல இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. சரத்குமார் ஏற்கனவே நடிகை ராதிகாவுக்கு உனக்கு வயசாயிடுச்சு, இப்படி தொடர்ந்து நிறைய படங்கள் நடித்தனா அது உனக்கு ரெஸ்ட் இல்லாம போயிடும், அதனால உடல்நிலை கவலைக்கிடமா போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே எச்சரிச்சிருக்காரு. ஆனா நடிகை ராதிகா கேட்கவே இல்லை. தனக்கு பட வாய்ப்புகள் நிறைய வருது, கண்டிப்பா நடிச்சே தீரணும் அப்படின்னு நடிகை ராதிகா எந்த வாய்ப்பையும் தவிர்க்காம எல்லா படங்களும் கம்மிட்டா நடிச்சிருக்காங்க. ஸோ பதினஞ்சு படங்கள் நடிக்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி கொஞ்சம் கூட தூக்கமே இல்லாம சரியா சாப்பிடாம நடிப்புக்காக தன்னை ஒட்டுமொத்தமா ஆஹ் பயன்படுத்தியிருக்காங்க நடிகை ராதிகா. இப்படி ஓய்வே இல்லாம இந்த வயசுல அலைஞ்சு திரிஞ்ச நடிகை ராதிகாவுக்கு திடீர்னு நேற்று தினம் நள்ளிரவுல கை கால்கள்லாம் ஒரு மாதிரி செயலிழந்து போன மாதிரி ஆயிருக்கு. அதன் பிறகு திடீர்னு நெஞ்சு வலியும் ஏற்பட்டிருக்கு. வலியில துடிச்சிருக்காங்க நடிகை ராதிகா. இதை பார்த்த சரத்குமார் பதறி போய் அவங்கள உடனடியாக கொண்டு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காரு. மருத்துவர்கள் செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு சுத்தமா ஓய்வே இல்லாம இந்த வயசுல அவங்க இப்படி கஷ்டப்பட்டதுதான் காரணம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இவங்க உடல்நிலை வீக்காக தான் இருந்திருக்கு. சரியா சாப்பிடாம தூங்காம இப்படி அலைஞ்சதன் காரணமா தான் அவங்க உடல்நிலை இந்த அளவுக்கு கவலைக்கிடமா மாறி இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சில பாகங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக போகல. அதனாலதான் இப்படி கை கால்கள் உடல் உறுப்புகள்லாம் செயலிழந்து போயிருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி ஓய்வு இல்லாம அவங்க அடிக்கடி அ- நிறைய படங்கள் நடிச்சாங்க அப்படின்னா அதன் காரணமா அவங்க உடல்நிலை மிக மிக மோசமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவங்களுக்கு இப்போ மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுட்டு இருக்கு. அடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அவங்க மருத்துவ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்றாகணும். அப்பதான் அவங்க உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். இல்லைன்னா அவங்க உடல்நிலை கவலைக்கிடமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் மத்தியில ஒரு பயங்கர அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.